SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் அழகான இரண்டு ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு மாடும் 20 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடுகளோட ஈத்து என்ன, என்ன பல்லு, எங்கே இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. சூப்பர் quality சினை மாடு. சும்மா அப்படி ஒரு மாடு வாங்கினாலும் இப்படி வாங்கணுங்க நறுக்குன்னு. சரியான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு பக்கா கலர் பேட்சில் பக்காவான மடி அமைப்பில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் ஒரு அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என்ன ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே 18 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 20 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும். நல்லா கவனிச்சோம்னா ஸோ ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜெர்சி டைப்பில் அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடுங்க. முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல லக்ஷ்மி கடாட்சமான முகலட்சணுங்க. கலர் பேட்ச் அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் நல்ல எலும்பு கணத்தில் பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்கள். நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு, 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஈத்து கறந்த மாடுங்க. பக்காவாக இருக்கும் கறவைக்கு அப்படின்றாங்க. அதிக கறவை திறனோட நல்ல ஒரு ஜெர்சி மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கு பை லூஸ் அப்படியே இருக்குது, பார்த்தா தெரியும். இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, இந்த மாடு எங்கே தான் இருக்குது அதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. சில பேர் இந்த கலருக்காகவே மாட்டை தாராளமாக எடுப்பாங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 79,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல ஒரு ப்ரீட் ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் அழகான மாடுங்க. சூப்பர் quality மாடுங்க. இதுக்கும் நல்ல பால் நரம்போட்டம் அப்படியே ஏத்தமாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. இது மாதிரியான quality மாடுகள் வாங்கினா நம்பி எடுக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது இரண்டு மாடுகளுமே பார்க்கறதுக்கு.
இந்த மாட்டுக்கும் காம்பு ஸ்பேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பு தான். அருமையான காம்பு அமைப்போடு இருக்குது. அதை தாண்டி பிள்ளையார் காம்பும் இருக்குங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய காம்புகள் வந்து நிறைய நண்பர்கள் ரொம்ப ராசியான மாடு அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்து வாங்குவாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இறங்க இன்னும் ஒரு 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 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 17 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு, மொட்டை டைப்பில் அழகான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அந்த அந்த மொட்டை மாடு தான் இருந்தாலும் அந்த கொம்பு லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து மொட்டை மாட்டிலே தான் வருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் நல்ல ஒரு முகலட்சணத்துலேயும் பக்காவான உடல் அமைப்புலேயுமே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டுமே இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். இரண்டுமே பல் சேர்ந்து புதுவாய் மாடுகள். அதிக கறவை திறனோடு நல்ல ஜெர்சி மாடாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல சூப்பர் quality மாடுங்க. இதுக்கும் மடி லூஸ் பாருங்க, அப்படியே இருக்குங்க. நல்ல கறவை கறந்த மாடுங்க. நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டில் எங்கே கையை வச்சாலும் அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ யாருக்காக இருந்தாலும் இந்த ரெண்டு மாடுகளும் தாராளமாக பலன் கொடுக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சூப்பர் தரத்தில் இரண்டு ஜோடி மாடுகள் இந்த ஞாயிற்றுக்கிழமை விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி, ஏங்க எனக்கு மாடு பிடிச்சிருக்கு, ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுசரித்து தருவாங்க. நீங்கள் கால் பண்ணி எதுவாக இருந்தாலும் பேசி எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.